இன்று Cinema Kaadhalann ஊடாக உலக சினிமா, உலக தரத்தில் அமைந்த ஒரு சினிமாவை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதாவது உலக சினிமா என எடுப்பதில்லை, எடுக்கப்படுகின்ற சினிமா ஒன்று உலக மக்கள் அனைவரையும் ஈர்த்துள்ளது, அதுவே உலக சினிமாவாகும். உலக சினிமா எடுக்கிறோம், உலக தரத்தில் ஒரு சினிமா எடுக்கிறோம் என பெரிய பட்ஜெட், வெளிநாட்டு லொகேஷன், VFX காட்சிகளுக்கு பல கோடி செலவு செய்து 200-300 கோடி ரூபாய் செலவுகளில் உலக சினிமா எடுக்கும் கலைஞர்களுக்கு மத்தியில் உலக சினிமா என்பது எடுக்கப்படுகின்ற ஓர் சினிமாவானது எல்லோருக்கும் பிடித்து ரசித்து அனைத்து மொழிகளையும் கடந்து உணர்வுகளால் ஒன்றிணைவதே உலக சினிமாவாகும் என்பதையும் சில கலைஞர்கள் தொடர்ச்சியாக காட்டுகின்றனர்.
லட்சுமி சார், லட்சுமி சார்.
பெரிய காட்சியமைப்பு, BGM, colour colour சட்டைகள், பல கோடி பட்ஜெட் இல்லாமல் உலக தரத்தில் சினிமா எடுக்கலாம், அதை உலக மக்கள் அனைவரும் ரசிக்கும்படியாகவும் கதை சொல்லலாக மாற்றலாம் என்பதை Maharaja திரைப்படத்தின் மூலம் நிகழ்த்தி காட்டியுள்ளார் நிதிலனாகும். ஒரு கதை திரைப்படமாக மாறி மனித உணர்வுகளை தொடும்போது அத்தனை ரசனையான படைப்பாக தோற்றம் பெறுகின்றது. Maharaja திரைப்படத்திற்கான விளக்கங்களை டீகோட்டிங், ஹிடன் டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்பட இயக்குனரோ நடிகரோ வழங்கவில்லை, மாறி மாறி ரசிகன் வழங்குகின்றான். பாம்பு ஏன் வந்தது, சிலை உடையும் காட்சி வைக்கப்பட்ட விதம், அது எவ்வாறு கதை சொல்லியலாக மாறுகின்றது என ஒரு ரசிகனை வியந்து விளக்கம் கொடுக்கின்றான் என்றால் ஒரு படத்தின் தாக்கம் எவ்வாறு உள்ளது என நாம் நோக்கலாம்.
வீட்டில் இந்த லட்சுமி திருடு போச்சு, எஃப்ஐஆர் போடலான்னு வந்தேன் சார்.
தியேட்டர் ரிலீஸாக வெளிவந்த Maharaja திரைப்படம் 109.1 கோடி வசூலுடன் வெற்றி நடை போட்டு Maharaja Netflix என்ற OTT தளத்துக்கு வெளியிடப்படுகின்றது. இங்குதான் உலக மக்கள் அனைவரையும் சென்றடையும் ஒரு கருவியாக மாற்றப்படுகின்றது. வெளியிடப்பட்ட அதன் இரண்டாவது வார நிறைவின் போது ஆங்கிலம் அல்லாத ஒரு திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸில் 6.1 மில்லியன் பார்வையாளர்களையும் 14.4 மில்லியன் பார்வை மணித்தியாலங்களையும் பெற்று உலகளாவிய ரீதியில் மூன்றாவது இடத்தினை பெற்றுள்ளது. உலக மக்கள் அனைவருக்கும் பிடித்தலே உலக சினிமாவாகும். எனவே மொழி கடந்து நாடு கடந்து பார்வை மணித்தியாலத்தில் 41 வீதமான மக்கள் Maharaja திரைப்படத்தினை பார்த்தது சாதாரண மனித வாழ்வியல் சார்ந்த ஒரு கதையும் அக்கதையினை சுற்றி இடம்பெறும் கிளை கதைகள் பிரதான கதையுடன் இணைந்த விதமும் எடுத்துக்கொண்ட கதைக்களமுமே ஆகும்.
இந்த வீட்டில் ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு. இந்த பையன் நம்மளை அதை மறைக்கிறான் சார்.
தற்போது இத்திரைப்படத்தினை அமீர் கான் ஹிந்தியில் ரீமேக் செய்து நடிக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு சாதாரண கதை ஒரு உலக சினிமாவாக எங்க மாற்றம் பெறுகின்றது என்றால் அக்கதை அனைவருக்கும் பிடிக்கும் ஒரு கதையாக மாற்றம் பெறுகின்ற போதும் தன்னாலே அது பெரிய ஒரு விருட்சமாக மாறுதலே உலக சினிமாவாகும்.